ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது தமிழுக்கும் சரி, தமிழ் சமுதாயத்துக்கும் சரி, தமிழ் இனத்துக்கும் சரி, தமிழ் மொழிக்கும் சரி, தமிழ் அகராதிக்கும் சரி பெருமை சேர்க்குற ஒரு பெயர் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த உலகத்துக்கே தெரியும், அது நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அவர்கள் தாங்க. இந்த முருகப்பெருமானாருக்கு ஒரு ஐந்து பெயர்கள் வந்து நம்ம அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் அந்த பெயருக்கான விளக்கத்தையும் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அதாவது முதல் வந்து அவருடைய பெயர் வந்து சரவணன் அப்படின்னு எல்லாராலையும் கூறப்படுது இல்லையா? இந்த சரவணன் அப்படின்ற பேர் ஏன் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரத்தை வந்து, அதாவது சரம் அப்படின்னா மூச்சு காற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மூச்சு காற்றை வந்து வயப்படுத்தி காலத்தையும் காலனையும் வெல்லலாம் அப்படின்ற ஒரு கூற்றை வந்து நமக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து தத்துவ வியாதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுடைய முருகப்பெருமான் தாங்க. இரண்டாவது வந்து முருகன் அப்படின்னா, அதாவது பண்டைய தமிழில் ஆதி காலத்தில் முருகு அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். அதாவது இளமையும் அழகும் உடையவன் அப்படின்னு ஒரு பெயர். மூன்றாவது வந்து குமரன். குமரன் அப்படின்னா என்னென்னா இளமையாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட முதல் முதல் மகான்கள்லேயும் சரி, இறைவனால் அருளப்பட்ட ஒரு மாபெரும் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு சித்தராகவும் சரி சொல்லப்படுற நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் கிட்டத்தட்ட நாலாயிரம் வருடங்கள் இந்த பூ உலகில் இளமையாகவே வாழ்ந்தார் அப்படின்றது தான் ரொம்பவே ஒரு புரிதலான ஒரு விஷயமாகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு அபூர்வமான ஒரு விஷயமாகவும் இருக்குங்க. ஸோ நான்காவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுமுகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறுமுக கடவுள் அப்படின்னா நம்ம உடலில் வந்து ஆறு சக்கரங்கள், அதாவது மொத்தம் ஏழு சக்கரங்கள் இருக்குது. அதில் ஆறு ஆதாரங்கள் இருக்குது இல்லையா? அந்த ஆறு ஆதாரங்கள்லேயும் குடியிருக்கவர் தான் இந்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமே இல்லாமல் கடைசியாக கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் பிறந்த உடனே அப்படின்றதுனால இந்த பெயரை சுற்றியிருக்காங்க. பொதுவாக மனிதன் வந்து இறுதியாக போகும்போது சிவமாகணுமே தவிர சவமாக கூடாது அப்படின்றதுக்காக கற்பூரம் கரையிறது போல் இந்த பிரபஞ்சம் முழுக்க வியாபிக்க செய்து தன்னை வந்து ஐந்து பஞ்சபூதங்களோடு கலந்தது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் முழுக்க முழுக்க பரவி இருக்க ஒரு இறைவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுடைய முருகப்பெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மகான் அருணகிரிநாதரே போட்டுறாருங்க. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக புதுசாகவும் உங்களுக்கு ஒரு அதிசயமான ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thank you. நன்றி நன்றி நன்றி.